வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே உள்ள கழிஞ்சூர் மற்றும் தாராப்படவேடு ஏரிகள் நிரம்பியதால் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என மாநகராட்சி நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வேலூர் மாவட்டம் காட்பாடி பகுதிகளில் உள்ள கழிஞ்சூர் ஏரி மற்றும் தாராப்படவேடு ஆகிய இரண்டு ஏரிகளும் நிரம்பி தண்ணீர் வெளியேறும் நிலையில் உள்ளது. இதனால் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ள மாநகராட்சி நிர்வாகம் கால்வாயில் குழந்தைகள் விளையாடுவதை தடுக்க கோரியும், துணி துவைக்க வேண்டாம் என்றும், பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் ஒலிபெருக்கி மூலம் அறிவுறு அறிவுறுத்தி வருகின்றனர்.
அன்பு தாய்மார்களே, அருமை பெரியோர்களே, வேலூர் மாநகராட்சி மண்டலம் ஒன்று கழிஞ்சூர் ஏரி மற்றும் தாராப்படவேடு ஏரி பகுதிகளில் தண்ணீர் நிரம்பி தற்போது உபரி நீர்கள் வெளியில் வர உள்ளதால் அந்த பகுதியில் உள்ள கால்வாய்கள் அதிகமான மழைநீர் வரும் என்பதாலும் பொதுமக்களாகிய நீங்கள் யாரும் தாண்டி செல்ல வேண்டாம் என்றும், குழந்தைகளை விளையாட விட வேண்டாம் என்றும், குழந்தைகளை குளிக்க விட வேண்டாம் என்றும் பாதுகாப்பாக இருக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.